ஒரு வருஷம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கான.
வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்ன சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை சிறையில போட்டு இந்த தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்க வேணா அது நடக்கும், நீங்க எழுதி வைங்க, உறுதியா செய்வாங்க.
சார் இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருது.
இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்குன்றீங்களா?
இந்த கைது
அப்ப இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்குன்றீங்களா?
வளர்ச்சிக்கு காரணமா அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தா இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசா சின்னம் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. 8வது பெட்டியில என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்கா காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி 36 லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நானும், எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த். அவரை தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு 40 வருடங்களுக்கு மேல நடிச்சவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னைய மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே.
சார், இந்த வழக்கு
இன்னும் ஒரு வருஷத்துல வந்து
நீங்க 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 இப்ப நீங்க ஒரு நாள் சோறு ஒட்டி விட்டு கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை. எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்ப இதெல்லாம் என்னைய பாதிக்கல. இது என்னன்னா என் மேல வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேல இருக்கிற இந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்துன்னு உலகத்துல இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
சார், இந்த வழக்கு இந்த எலெக்ஷன் கேட்டுருங்க, நீங்க கேட்டுருங்க.
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பார்க்க போறீங்க 26 தேர்தல். எது அது தேர்தல்ல அது கண்டிப்பா அது உறுதியா, கண்டிப்புன்னு சொல்ல உறுதியா பிரதிபலிக்கும்.
நடிகை விஜயலட்சுமி இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்களா?
சார்
ஏதாவது விசாரணை தொடர்ச்சியாக இது போல அடிக்கடி திடீர்னு வந்துருது, திரும்ப விசாரணை, திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ போடுறாங்க, ஒரு வீடியோ போடுறாங்க.
அவங்களுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அது நம்ம ஒண்ணும் பேச முடியாது.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணி திருப்பியும் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி இது பொலிட்டிக்கலா இதை கொண்டு போறதுக்கு ஒரு
இப்போ
இல்ல, இதை திமுக
வழியா இருக்கும்னு
அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
இல்ல சார், திமுக சொல்லி தான் வீடியோன்றது இதுவாகுதா?
அதுல
திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்களா? அவங்களோட பிஜிஎம்மா இருக்காங்களா?
திமுக சொல்லிதாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒன்னும் பேச முடியாது. குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அவங்க பேசுறது
சரி, இல்ல ஏற்கனவே வந்து சொல்லிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு நான் காமிக்கிறேன்ற ஒரு பிரஸ் மீட் சொல்லிருக்கீங்க.
ஆமா
அதை இப்போ நீங்க ரிலீஸ் பண்ண, அவங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, நீங்க அது மாதிரி ரிலீஸ் பண்றாங்க.
அவ்வளவு நாகரிகமா இருக்காது. எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்க கடந்த ஆண்டு தொடர்ச்சியா 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை ஒண்ணுமே செய்யல. அவங்க அந்த அப்ப வரவும் இல்லை. 21 தேர்தலில் வந்தாங்க, 24ல வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாம இருந்தா 26ல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க பாப்பீங்க.
சார், ஈவேரா குறித்து நீங்க சர்ச்சைக்குள்ளே பேசுனீங்கல்ல
சார், என்னதான் சார் என்னதான் நடந்துச்சு? எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம்
அப்படி ஒரு என்ன சொல்றது, ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்ல. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்ல. அது சரியா வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு ஒரு ஆண்டுக்குள்ள ஒரு 6-7 மாசம் தான் பேசியிருப்போம், வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க 2008, 2009, 10 அந்த காலகட்டங்கள்ல நான் தொடர்ச்சியா சிறையில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் 2009 அந்த இறுதியில நான் ஒரு 6 மாசம் சிறைக்கு போன போது 10ல, அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்த உடனே தேர்தல் வந்த உடனே அதிமுகவை ஆதரிச்சு வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
அண்ணா, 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 பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திக வந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது இப்படி உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும் ஈவேரா பத்தி பேசுறீங்களா?
இல்ல, அவங்களுக்கே தெரியும் என்ன, அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நானு. கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆனா நாளைக்கு முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கும்.
ஆமாம், உறுதியா தெரிவிக்கணும்.
சமீபத்திய பத்திரிகை சந்திப்புல
சார், நீதிமன்றத்தோட
ஒன்னு ஒன்னா சொல்லுங்க, ஒன்னு ஒன்னா கேளுங்க.
பிறந்த நாளுக்கு வாழ்த்து.
ஆமாமா, உறுதியா அது அறிக்கையாவும் கொடுப்பேன். அது இப்ப நேரம் ஆயிடுச்சு இல்ல. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
சிறையில இருக்கும்போது, சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்துல நடிகையுடன் இருந்ததுக்கான ஆதாரங்களை கொடுத்ததா சொன்னாங்க. அதையும் உங்ககிட்ட காட்டிய கேள்விகள் எழுப்பப்பட்டதா?
சிறையில இருக்கும்போது எப்படி நடிகையோட இருக்க முடியும்?
இல்ல, நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னுடன் இருந்ததாக நடிகை சொல்றாங்க.
சிறையில இருக்கும்போதெல்லாம் யார் அப்படி இருக்கக்கூடிய ஆகிய அலைபேசியே இருக்காது.